கங்கா குமரன் கிட்ட செம்மையாக பிரச்சனை பண்ணிட்டு வெளியே வந்து பார்த்தா அங்கே விஜயும் காவேரியும் ஒன்றா உட்காந்து சந்தோஷமாக ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இன்னுமே கடுப்பான கங்காவும் இந்த கருமத்தை பார்க்கறதுக்கு நான் அந்த கருமத்தையே பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டு குமரனையே மறுபடியும் மறுபடியும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் குமரனும், கங்கா போதும், நாளைக்கு எனக்கு வேலை இருக்குது, எதுவாக இருந்தாலும் மீதியை நாளைக்கு பேசிக்கலாம், முக்கியமாக எனக்கு இப்போ தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இழுத்து போத்துட்டு படுத்து தூங்கிடுறாங்க. ஆனால் கங்காவுக்கு தன்னோட குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோ, உண்மையாகவே மற்றவங்க சொல்கிற மாதிரி நம்ம சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால நம்மளோட குழந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிடுமோ, பெரிய பிரச்சனை ஆயிடுமோ, ஐயோ என் குழந்தை இப்போ எப்படி இருக்குன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு வைத்த வைத்த தடவி தடவி பார்த்துட்டு மறுபடியும் மறுபடியும் குழந்தைகிட்டயே நைட்டு ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நைட்டு அதுவும் ஒரு நிமிஷம் கூட அவங்க தூங்கலை. அதுக்கப்புறமா தான் தெரியுது காலையில் குமரன் எந்திரிச்சதுக்கப்புறமா அவங்க கங்காவை பார்க்கும்போது இன்னுமே அவங்க நைட்டு எப்படி உட்காந்துருந்தாங்களோ அதே மாதிரியே உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு ஷாக்கான குமரனும், என்ன கங்கா நீ தூங்கலையா? ஏங்க எனக்கு சுத்தமாக தூக்கமே வரலங்க, எனக்கு இந்த குழந்தை நம்ம குழந்தை நல்லா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணணும்னு ஆசையாக இருக்குங்க, என் குழந்தை நல்லா இருக்கும்னு டாக்டர் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கேட்டுட்டா போதும், எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க, என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறீங்களா? கங்கா நீ ஏன் கங்கா இப்படி புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க, நம்ம குழந்தை நல்லா தான் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஸ்கேன் எடுக்க இன்னும் டைம் இருக்குது, 5வது மாதம் ஸ்கேனில் தான் குழந்தைய பற்றினா முழு விவரமும் தெரியும், அதனால நீ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இல்லைங்க என்னால் வெயிட் பண்ண முடியாது, இப்போவே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க, அப்படி இல்லைனா எனக்கு இப்படி யோசிச்சு யோசிச்சு பைத்தியமே பிடிச்சிருன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்பவே கோவத்தோட சத்தமாக கத்த இதை பார்த்துட்டு குமரனும் கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, நீ கத்துற கத்துல ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்தாலும் வந்துருவாங்கன்னு சொல்ல, ஆனால் கங்காவும் ஏங்க இது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே தெரியலையா, முதல்ல உங்களுக்கு என் மேலேயும் என் குழந்தை மேலேயும் அக்கறை இருக்கா இல்லையா, முதல்ல அந்த விஜயை பாருங்க, அவரு தாங்கு தாங்குன்னு காவிரியையும் அவளோட வயிற்றுல வளர்ற குழந்தையையும் தாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், காவிரி லெவலுக்கு என்னால் யார்கிட்டயும் ட்ராமா போட முடியாதுல்ல, அதனால தான் என்னோட நிலைமை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மேலே இருக்க பொறாமையால் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இவங்க சொல்லும்போது கரெக்டாக அங்கே விஜய், காவேரி, பாட்டி, சாரதான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. இதை பார்த்த உடனேயே குமரனுக்கு ஐயோ இவ பேசுனது எல்லாத்தையும் அவங்க கேட்டுட்டாங்களான்னு சொல்லிட்டு ஷாக்காக அதே ஷாக்கில் தான் கங்காவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே சாரதாவும், ஏ என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு இப்போ என்ன தாண்டி பிரச்சனை, நீ எதுக்காக தேவையில்லாமல் விஜய் தம்பியையும் காவேரியையும் இதுக்குள்ளே இழுத்துக்கிட்டு இருக்கேன்னு நடக்கிற பிரச்சனை புரியாமல் அவங்க கங்காவை செம்மையாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கங்காவும், அம்மா உங்களுக்கு நானும் உங்களோட பொண்ணுன்ற ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்படி இல்லைனா இப்போவே சொல்லிடுங்க, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். ஏ என்ன பேசிக்கிட்டு இருக்க? இங்கே பாருங்க, நீங்கள் முதல்ல சும்மா இருங்க. இதுக்கு மேலேயோ என்னால் இந்த விஷயத்தில் பொறுமையாக இருக்க முடியாது. என்னதான் உங்கள் விஷயத்தில் அவங்க தப்பு பண்ணாலும் நான் அது எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுத்து போவேன். ஆனால் என் குழந்தை விஷயத்தில் மட்டும் இவங்க ஏதாவது பண்ணாங்க அப்புறம் நடக்கிறதே வேறன்னு சொல்ல பாட்டி உடனே, ஏ அப்படி என்னடி இங்கே தப்பு பண்ணாங்க, உங்களுக்கு இன்னும் புரியலையா? இங்கே எல்லாரும் விஜயையும் காவேரியையும் தான் தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே தவிர இங்கே நாங்கள் இருக்கோன்றதையே மறந்துட்டீங்க. என்ன இந்த விஜய் பண்ண ஆட்டம் எல்லாத்தையுமே நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் மறந்துட்டீங்களா? அவனால தானே நம்ம அவ்வளோ அசிங்கப்பட்டோம். ஊர் முழுக்க நம்மளோட குடும்பத்தோட பேர் நாறு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவன்தான் அப்படின்னு சொல்ல காவேரி உடனே, ஏய் வாயை மூடு, அவரை அவன் இவன்னு பேசுகிறவளை வச்சுக்கிட்ட அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. முதல்ல உன்னோட பிரச்சனை தான் என்ன? ஏ என்னோட பிரச்சனையே நீயும் உன் புருஷன் தாண்டி, உனக்கு புரியுதா இல்லையா? ஆமாம், இப்போது நான் கர்ப்பமாக இருக்கேன்னு உனக்காவது தெரியுதா இல்லையா? அக்கா இப்போ ஏன்க்கா என்னக்கா உனக்கு பிரச்சனை? ஏ நான் நேற்று தாண்டி உன்கிட்ட சொன்னேன், எனக்கு என் குழந்தைக்கு ஏதோ பிரச்சனைன்னு பயமாக இருக்குது, அதனால நான் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் ஆகணும். ஏங்க நீங்கள் இப்போ வரீங்களா இல்லையான்னு கூப்பிட உடனே குமரனும், இங்கே பாருங்கங்க உனக்கு பைத்தியம் முத்திடுச்சுன்னு நினைக்கிறேன், ஒழுங்கா உட்காரு, நான் கடைக்கு போகிறேன்னு சொல்ல. ஆனால் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜயும், இங்கே பாருங்க உங்களுக்கு கங்காவோட கஷ்டம் புரியுதா இல்லையா? அவங்க இப்போ எதுக்காக இப்போ இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? முக்கியமாக ஏன் இவ்வளோ கோபப்படுறாங்கன்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா இல்லையா? உடனே ஷாக்கான கங்காவும், என்ன விஜய் ஏன் முன்னாடியும் நீங்கள் நல்ல பேர் வாங்குறதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க போலயே. இங்கே பாருங்க கோதாவரி, கங்கா அமைதியா என்னை கங்கான்னு கூப்பிடுங்க போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்குள்ள நீங்கள் தலையிடணுன்ற அவசியமே கிடையாதுன்னு சொல்ல சாரதா உடனே, தம்பி நீங்கள் சொல்லுங்க தம்பி, அவ கிடக்குறா. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நிலைமையில இவங்களுக்கெல்லாம் ஹார்மோன் சேஞ்சஸ் ஏற்படும், அதனால தான் அவங்க இவ்வளோ பயப்படுறாங்க, இவ்வளோ கோபப்படுறாங்க. அதுக்காக நம்ம அவங்கள குத்தமும் சொல்ல முடியாது, அதே சமயத்தில் அவங்க சொல்கிறத நம்ம கண்டுக்காமையும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவங்களுக்கும் பிரச்சனை நமக்கும் பிரச்சனை. அதனால அவங்க இப்போ என்ன கேட்குறாங்க, பெருசாக ஒன்றும் இல்லைல்ல, டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு எப்படியும் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்காக தானே போகிறா, அதுவும் 5வது மாதம் முக்கியமான ஸ்கேன் எடுக்க போகிறா. அப்போது நம்ம டாக்டர்கிட்ட எப்படியாவது பேசி இவங்களுக்குமே ஸ்கேன் எடுக்க சொல்லி சொல்லலாம். அவங்களால முடிஞ்ச வரைக்கும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கான்றதை பார்க்கட்டும், அதில் இப்போ என்ன பெருசாக பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்ல. ஆனால் குமரனும், இல்லை பிரதர் அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல், இதில் போய் தேவையில்லாமல்லாம் நீங்கள் எதுவும் பேசாதீங்க. என்ன இருந்தாலும் அவங்க பயப்படுறதும் நார்மல் தானே. ஏன்னா இந்த மாதிரி சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களுக்கு குழந்தை அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நிறைய பேர் நிறைய புரளியை கிளப்பி விட்டுருக்காங்க. அந்த பயத்தில் தான் இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இவங்க தான் நார்மல் ஆயிடுவாங்கல்ல.
அப்படின்னு சொல்ல, அப்போது இப்படி தனக்காக முழுக்க முழுக்க விஜய் சப்போர்ட் பண்ணி எல்லார்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்கிறத ரொம்பவே ஆச்சரியத்தோட கங்கா பார்த்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் மனசுக்குள்ளேயே என்ன இந்த விஜயை பற்றி நான் இவ்வளோ மோசமாக பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவருக்கு கொஞ்சம் கூட அதில் கஷ்டமே இல்லாத மாதிரி தலக்கணமே இல்லாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை உண்மையாகவே அம்மா சொல்கிற மாதிரி இவர் அவ்வளோ நல்லவரா என்ன அப்படின்னு சந்தேகத்தோடு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களால விஜயை இன்னும் முழுசாக ஏற்றுக்க முடியல. அதனாலேயே அவங்க இங்கே பாருங்க, நீங்கள் சொல்லி தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணும்னு அவசியமே இல்லை, ஏங்க நீங்கள் வரீங்களா இல்லையா? குமரன் உடனே இங்கே பாரு கங்கா, அதான் விஜயே சொல்கிறாங்கல்ல, நீ பேசாமல் அவங்க கூட போயிட்டு வா, எனக்கு இன்னைக்கு நிறையவே வேலை இருக்குன்னு உனக்கே தெரியும், தைக்க வேண்டிய துணியும் நிறையா இருக்குது, நீ அதனால் இந்த ஒரு டைம் அவங்க கூட போ, அதுக்கப்புறமா 5வது மாதம் ஸ்கேன் அப்போ நான் உன் கூட வரேன் சரியா? இல்லைங்க என்னால் இவங்க கூடலாம் போக முடியாது, ஒன்று நீங்கள் வாங்க, அப்படி இல்லைனா நான் ஏன் தங்கச்சி கங்காவை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல குமரனும் என்னமோ பண்ணுப்பா, ஆனால் என்ன ஆளை விடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சோம் பிழைச்சோன்ற மாதிரி ஓடியே போயிடுறாங்க. ஆனால் விஜயும் ஏன் நாங்களும் அதே இடத்துக்கு தானே போகிறோம், நீங்களும் எங்கள் கூடயே வரலாம்ல, என் மேலே என்ன உங்களுக்கு அவ்வளோ கோவமா? கோவம்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ எனக்கு உங்களை சுத்தமாக பிடிக்கல அவ்வளோதான். என்னங்க எனக்கு முன்னாடியே தெரியும் என் மேலே நீங்கள் ஏதோ ஒரு கோவத்தில் இருக்கீங்கன்னு, ஆனால் என்ன சுத்தமாக வெறுக்கிற அளவுக்கு நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதுங்க, தயவு செஞ்சு என்னை ஆளை விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போயிட்டு உடனடியாக யமுனாவுக்கு கால் பண்ணி, ஏ இப்போ என்ன வேலையாக இருக்கியா? இல்லைக்கா. என்னக்கா சொல்லு. இல்லை எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்காக போகணும், நீயும் கூட வரியா? என்னக்கா உனக்கு தான் இன்னும் ஸ்கேனுக்காக எதுவும் எழுதி கொடுக்கலல்ல? இல்லடி எனக்கு ஒரு நார்மல் செக்கப் எடுக்கணும், அதனால என் கூட வான்னு கூப்பிட. அப்போ குமரன் மாமா எங்க? அவர் வேலை வேலைன்னு வெளியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க, நீ இப்போ வரியா இல்லையா? இவ்வளோ கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தனா அப்புறம் நான் தனியாகவே கிளம்பி போயிடுவேன்னு சொல்ல. உடனே யமுனாவும் இருக்கா இருக்கா ஒரு 5 நிமிஷத்தில் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக கங்காவை பார்க்க வந்து அங்கே அவங்கக்கிட்ட என்னக்கா ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ முதல்ல வான்னு அவங்கள அவசர அவசரமாக கையை பிடிச்சி எடுத்து வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க அப்படி பண்ணும்போது விஜய் பண்ண காரியத்தையும் ரொம்பவே வியப்போட சொல்லி, இப்படியெல்லாம் விஜய் பேசுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஒருவேளை அம்மா சொல்கிற மாதிரியே விஜய் ரொம்பவே நல்லவங்களாக தான் இருக்காங்களோ, ஆனால் இருந்தாலும் என்னால் அவரை முழுசாக இந்த வீட்டோட மருமகனை ஏற்றுக்கவே முடியலடி, அதுதான் ஏன்னு தெரியல. ஒருவேளை நான் அவர் மேலே ரொம்பவே பொறாமையாக இருக்கானா என்ன? உடனே யமுனாவும் என்னக்கா நீ போய் இதை பற்றி இவ்வளோ யோசிச்சுக்கிட்டு இருக்க, முதல்ல உன் குழந்தைய பற்றி நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்கள அவங்க கூட்டிகிட்டு போகும்போது எனக்கு தெரிஞ்சு எல்லார் முன்னாடியும் நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் விஜய் இப்படி ஒரு ட்ராமா பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா எதுக்காக அவர் போய் உங்ககிட்ட இவ்வளோ பொலைட்டாக பேச போகிறாங்க? எனக்கு தெரிஞ்சு அதுதான் காரணமாக இருக்கும். ஏன் அப்படி மட்டும் பண்ணலைன்னா இந்நேரம் இவ்வளோ சீக்கிரமாக நம்ம அம்மா மனசில் இவ்வளோ பெரிய இடத்த அவங்களால பிடிச்சிருக்க முடியுமா? எல்லாம் ட்ராமா தான்க்கா, ட்ராமா பண்ணி பண்ணி இப்போ பாரு உன்னையுமே அவங்க நம்ப வைக்க பார்க்குறாங்கன்னு மறுபடியுமே கங்காவோட மண்டையை அவங்க கழுவிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே விஜயும் கங்கா போனதுக்கு அப்புறமா கூட சாரதாக்கோ பாட்டிக்கோ கங்காவுக்காக லெசன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு இப்படியான எண்ணங்கள் நிறையவே வரும். ஆனால் அதுக்காக தயவு செஞ்சு அவங்க மேலே கோபப்படாமல் அவங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக அவங்க இப்போது நீங்கள் முக்கியத்துவம் அதிகமாக காவேரிக்கு தான் கொடுக்கறதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லைன்ற மாதிரி அவங்கள இதுக்கு முன்னாடி எப்படி பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டீங்களோ அதே மாதிரி கவனிச்சுக்கோங்க. அதனால தான் அவங்களால நார்மலாகவே இருக்க முடியும்னு அவங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே சொல்லி புரிய வைக்க சாரதாவும் தான் தப்ப கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் உணர ஆரம்பிச்சு, முதல்ல அதாவது கங்கா கர்ப்பமானாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அதுக்கப்புறமா காவேரி கர்ப்பமாயினாங்கன்னு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமாவும் அவங்க கிட்ட எப்படியெல்லாம் மாறுதெல்லாம் நடந்துக்கிட்டோன்னு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு விஜய்கிட்ட, ஆமா தம்பி, நீங்கள் சொல்கிறத நினச்சி பார்க்கும்போது தான் நான் பண்ணது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறேன். ஆனால் அப்படி பார்க்கும்போது எனக்கே அவளுக்கு பாகுபாடு காட்டின மாதிரி தான் தெரியுது. என் மேலேயும் தப்பு இருக்குன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்பவே thanks தம்பி. இப்போ கங்கா மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரட்டும், நான் எப்படி அவளை கவனிச்சுக்கிறேன்றத அவள் பார்த்தே ஆச்சரியப்படுவான்னு சொல்லிட்டு அவங்க கங்காவுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையும் இப்போவே சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரியும், பரவாயில்லையே, என் புருஷன் செம்ம கெத்தான ஆளு தான். உங்களை பற்றி என் அக்கா அவ்வளோ மோசமாக பேசும்போது எனக்கே அவ்வளோ கோவம் வந்துச்சு. ஆனால் நீங்கள் அவ மேலே ஒரு துளி கூட கோவப்படாமல் அவளோட நிலைமைக்க எல்லாருக்கும் இப்படி புரிய வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்களே அப்படின்னு சொல்ல உடனே விஜயும், ஆமாம், ஒரு ஹீரோனா இப்படி தான் நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் அவங்களோட மனநிலைமை நல்லாவே புரியுது. அதே சமயத்தில் நீயும் அவங்கள பற்றி புரிஞ்சுக்கணும்னு மறுபடியுமே அவங்க காவேரிக்கு லெசன் எடுக்க ஸ்டார்ட் பண்ண. ஆனால் காவேரியும், போதும் போதும், நான் அந்த லெசன் எல்லாம் அப்புறமா எடுத்துக்கிறேன், இப்போது ஸ்கேனுக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம போகலாமான்னு சொல்லிட்டு கிண்டலோடையே அவங்கள கூப்பிட்டுட்டு ஸ்கேன் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. ஆனால் போகிற வழி ஃபுல்லாக விஜய்க்கு என்னதான் கங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி கொஞ்சம் தைரியமாக சொன்னாலும் அவங்களுக்கு இப்போ காவேரியோட குழந்தைய பற்றி யோசிச்சு பார்த்துட்டு பயமாக தான் இருக்குது. பட் அந்த பயம்லாம் ஒரே நிமிஷத்தில் போகிற மாதிரி அங்கே ஸ்கேன் எடுத்தவங்க, அதாவது அந்த டாக்டர், உங்களுக்கு குழந்தை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு செம்ம ஹாப்பியாக வெளியே வந்த விஜயும் காவேரியும் சிரித்து பேசி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக வெளியிலேயே கங்கா தலை மேலே கைப்பிடிச்சிக்கிட்டு கண்ணீரோட உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு ஷாக்கான காவேரியும், என்னக்கா என்னாச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியுமே கங்கா கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க. ஆனால் கங்கா பதில் சொல்கிற மாதிரியே தெரியல. இதில் ரொம்பவே பயந்து போன காவேரியும் யமுனா கிட்ட, ஏண்டி அக்கா இப்படி உட்காந்துருக்காங்க, என்னாச்சு, டாக்டர் ஏதாவது சொல்லிட்டாங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டாக்டர்லாம் இப்போது ஸ்கேன் எடுக்க மாட்டாங்களாமா, அப்பாயின்மெண்ட் வாங்கணுமா, அது மட்டும் இல்லாமல் 5வது மாதம் ஸ்கேனுக்கு வந்தால் போதும்னு அவங்க கொஞ்சம் திட்டி அனுப்பி விட்டுட்டாங்க. என்ன, யார் அப்படி பண்ணது? இந்த ஹாஸ்பிட்டலில் அப்படிலாம் யாரும் பண்ண மாட்டாங்களே. எங்களை மாதிரி ஆளுங்களை அவங்கெல்லாம் இப்படி தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. நீங்கள் தான் கொஞ்சம் ராஜ பரம்பரையிலேருந்து வந்தீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு ராஜ மரியாதை எல்லா இடத்துக்கும் போனாலும் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அவங்கள கொத்தி காமிக்கிற மாதிரியே பேச. ஆனால் விஜயும், இங்கே பாருங்க கங்கா, வாங்க என் கூட வாங்க, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இங்கே ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம பேசி பார்த்தா அவங்க ஸ்கேன் எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நிறையவே பேஷண்ட்ஸ் வந்திருந்ததுனால தான் ஒருவேளை உங்ககிட்ட அவங்க கொஞ்சம் ஹார்ஷாக நடந்துருப்பாங்களா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி கூட இந்த செக்கப்க்கு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட, ஆனால் யமுனாவும் போகாதக்கா, அவங்களோட தயவு நமக்கு தேவையில்லைன்ற மாதிரி கங்காவுக்கு கண்ணசைக்க, ஆனால் கங்காவும் இப்போதைக்கு என்னோட திமிரை விட கௌரவத்தை விட என்னோட குழந்தையோட ஆரோக்கியம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க எல்லாத்தையுமே மறந்துட்டு விஜய் கூப்பிட்டபடியே அவங்களோட பின்னாடியே போக, விஜயும் கங்காவுக்கு சொன்ன மாதிரியே அவங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் மூலயமா கங்காவை செக் பண்ண வைக்கிறாங்க. அந்த டாக்டரும் ரொம்பவே பாசிட்டிவான முடிவை தான் கங்காவுக்கு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் உங்களோட குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் கவலையே படாமல் ரொம்பவே ஆரோக்கியமான ஃபுட்டை சாப்பிடுங்க, நல்லபடியாக எல்லாத்தையுமே யோசிங்க, பாசிட்டிவாக இருங்க. 5வது மாத ஸ்கேனில் கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் ரிசல்ட் வர நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கையை கொடுத்து அவங்கள அங்கேருந்து அனுப்பி வைக்க, இதை பார்த்துட்டு காவேரியும் போக்கா இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இப்படியெல்லாம் பயந்தையே, ஏ இதெல்லாம் அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாதுன்னு சொல்ல, விஜயும் ஆமாம் இதெல்லாம் அவ்வளோ சின்ன விஷயமே கிடையாது, எனக்கே உன்னோட ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஏதாவது தப்பாக சொல்லிடுவாங்களான்னு எவ்வளோ பயமாக இருந்துச்சு தெரியுமா, அதனால தான் நான் அந்த விஷயத்த அத்தைக்கிட்ட நேற்று சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தேன். அத்தை கூட சொன்னாங்க நான் அதுக்காக கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிறேன்னு சொன்னேன், அதனால தான் இப்போது பாரு உன்னோட நம்மளோட குழந்தை நல்லாவே இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டதுக்கு அப்புறமா தான் கங்கா எதுக்காக தன்னோட அம்மா காவேரியோட குழந்தைக்கு வேண்டுதல் வச்சாங்கன்ற உண்மையே புரிய வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உண்மையாவே எல்லா விஷயத்தையுமே முடிச்சு போட்டு ரொம்பவே தப்பு தப்பாக யோசிச்சுட்ருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால இதுக்கப்புறமா அப்படி யோசிக்காம இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு போனால் அங்கே வீட்டில் கங்காவுக்கு ராஜ மரியாதை காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை பார்த்துட்டு கங்கா ஆச்சரியத்தோடையும் ரொம்பவே சந்தேகத்தோடையும் என்ன எல்லாரும் என்னை விழுந்து விழுந்து கவனிக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்ல, உடனே பாட்டி உளர்ற மாதிரி ஆமாம் விஜய் தம்பியை அப்படி சொல்லிட்டு நாங்கள் பண்ணுற தப்பு எல்லாத்தையுமே விஜய் தம்பி எப்படி புட்டு புட்டு வச்சுது தெரியுமா, இதுக்கப்புறமா நாங்கள் கண்டிப்பாக உன் விஷயத்தில் அந்த மாதிரி தப்பாக பண்ணவே மாட்டோம் அப்படின்றத உரைக்கிற லெவலுக்கு தம்பி எங்களை அப்படி கேள்வி கேட்டுருச்சு. அதுக்காக தான் உன் அம்மா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குற விதமாக உனக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே சமைச்சு வச்சிருக்கான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கங்காவுக்கு இன்னுமே சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே நம்ம விஜயை பற்றி மோசமாகவே யோசிச்சுட்ருக்கோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இப்போ தான் உரைக்கவும் ஆரம்பிக்குது. அதனால அவங்க விஜயை திரும்ப பார்த்துட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் பேசினது தப்பு தான், ஆனால் நான் ஏதோ ஒரு டென்ஷனில் அப்படி பேசிட்டேன்னு சொல்ல, விஜயும் அது எல்லாத்தையும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நீங்கள் முதல்ல போங்க, போய் ஏதாவது சாப்பிடுங்க, போ காவேரி நீயும் உன் அக்கா பக்கத்தில் உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்கள ஒன்றா உட்கார வச்சு விஜயே சாப்பாடு எல்லாத்தையுமே பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கங்காவுக்கு பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே வைக்க, இதை பார்த்துட்டு சாரதாவுக்குமே சந்தோஷத்தில் கண் கலங்குது. ஆனால் கங்காவோ தான் செஞ்சது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், எவ்வளோ பெரிய தப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டு விஜய்கிட்ட மறுபடியுமே மன்னிப்பு கேட்க, ஆனால் விஜயும் கங்காவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பண்ணுற கிண்டலில் கங்காவே சிரிச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதை பார்த்துட்டு காவேரி, சாரதா, பாட்டின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அங்கே யமுனா மட்டும்தான் செம்ம வயிற்றுச்சலோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சப்போர்ட்டிவாக இப்போ நம்மளோட அக்கா நம்ம கூட இருக்கான்னு நினச்சோம். ஆனால் இப்போது இப்படி மறுபடியுமே இந்த விஜய் பிளான் போட்டு என் அக்காவையும் அவனோட சதி வலையில சிக்க வச்சிட்டான்னு சொல்லிட்டு அவங்க இன்னுமே விஜயை மோசமாக தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே காவேரியையும் அதே மாதிரி கேவலமாக தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், கங்கா இப்போது மறுபடியுமே பழைய கங்காவாக மாறிட்டாங்கன்னு நினைக்கிறோம். ஸோ அவங்க மாறினதில் யாருக்கெல்லாம் சந்தோஷம் இருக்குது? கண்டிப்பாக யமுனாவுக்கு வருத்தம் தான். ஆனால் இந்த யமுனாவும் திருந்தினா நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க திருந்த அதிகபட்ச வாய்ப்பே கிடையாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?